கள்ளக்குறிச்சியில் உள்ள கருணாபுரம் கிராமத்தில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பத்திரண்டாக அதிகரித்துள்ளது. இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களில் சிலரின் உடல்கள் ஒரே இடத்தில் வைத்து எரியூட்டப்பட்டன. சிலரின் உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கின்றன. நூறுக்கும் மேற்பட்டோர் கள்ளக்குறிச்சி, சேலம், புதுச்சேரி ஜிப்மர் உள்ளிட்ட மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இன்னும் அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிருக்கு போராடி வருகின்றனர். உயிருக்கு போராடி வருபவர்களை காப்பாற்றுவதற்காக தீவிர சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக சாராய வியாபாரி கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜை போலீசார் கைது செய்து அவரிடமிருந்து இருநூறு லிட்டர் பாக்கெட் சாராயம் பறிமுதல் செய்துள்ளனர். இதனிடையே கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் ஷர்வன்குமார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டும் மாவட்ட எஸ்பி சமய் சிங் மீனா பதவி நீக்கமும் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவை சேர்ந்த போலீசார் அனைவரும் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக விசாரணை ஆணையம் அமைத்து அறிக்கை சமர்ப்பிக்கவும் தமிழக முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இருப்பினும் பல்வேறு தரப்பினர் தமிழக அரசை கடுமையாக விமர்சனம் செய்ய தொடங்கியுள்ளனர். மேலும் போலீசாரின் அலட்சியம்தான் கள்ளச்சாராய பலிக்கு முக்கிய காரணம் என அவர்கள் கூறி வருகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் அனைவரும் வலியுறுத்த தொடங்கியுள்ளனர். அதேபோல் பூரண மதுவிலக்கு கோரிக்கைகளும் மீண்டும் எழத் தொடங்கியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான vijay கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனைக்கு சென்று நேரில் ஆறுதல் கூறியுள்ளார்.